Hi friends, welcome to Reva's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான கேரளா ஸ்பெஷல் களத்தப்பம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள், நல்ல தேன் கூடு மாதிரி இதெல்லாம் அழகாக வந்திருக்கு. டெஃபினட்டாக இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த களத்தப்பம் நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி சாறில் சேர்த்துக்கலாம். இதே நீங்கள் அரிசி மாவில் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். ஆனால் நான் அரிசியை ஊற வச்சு எடுத்து செஞ்சுருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம், நல்லா வடித்த சாதம் வச்சுருப்போம் இல்லையா, அது ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள், இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வலு வலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட நெருநெருப்பு இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் ஒரு கப்புக்கு 2.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதில் சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு பாவு பதம் எதுவும் தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சா போதும். இதில் மண் தூசி எல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம். நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற மாவோட கலந்துக்கோங்க. சூடாகவே சேர்த்தாலும் ஒன்றும் ஆகாது. கலந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. நமக்கு ஸ்வீட் எந்த ஸ்வீட் செய்யும் போதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா ஸ்வீட்டை நல்லா தூக்கி காட்டும். அதுக்காகத்தான் இதில் 1/4 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சோடா மாவு சோடா, நம்ம இட்லி மாவுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாவு சோடா. ஏன் அப்படின்னா நம்ம அதை சேர்க்கும்போது நல்லா உப்பி வரும், அதுக்காகத்தான். இப்போ மாவு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கால் மூடி தேங்காயை நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தையும் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்பராக நமக்கு தேங்காயும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவு, சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வெயிட் எதுவுமே சேர்க்காம ஒரு 10 நிமிஷம் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான என்னோடய ஸ்டைலில் களத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா கத்தியை வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு டைம் எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் பரிமாறினீங்கன்னா சூப்பராக அவ்வளோதாங்க. பார்க்கவே பாருங்கள், நல்லா தேன் கூடு மாதிரி இதழ் இதெல்லாம் அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. உண்மையாலுமே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டைம் செஞ்சிட்டிங்க அப்படின்னா திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கேரளாவில் இது உண்மையாலுமே ரொம்ப ஸ்பெஷல். இப்போ எங்கள் வீட்லேயும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. பாருங்கள், இப்போ கட் பண்ணி காட்டுறேன். நல்ல தேன் கூடு மாதிரியே இருக்குது பாருங்களேன். சாப்பிட்றதுக்கும் அளவான இனிப்போட ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமைத்திடுவோம், ருசித்திடுவோம். Thank you.